திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்பதற்காக தன்னை கரியாக்கி கொண்ட ஒரு அமர தீபம் தம்பி பூர்ணச்சந்திரன். அவர் தன்னை தீக்குளித்து அவர் மரணமடைந்தார், காலமானார், அமரரானார். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இது போன்ற தவறான சாகசங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. தர்மத்தை காக்க ஒருவன் உயிர் வாழ வேண்டுமே தவிர தர்மத்திற்காக நான் சாகிறேன் என்ற முடிவு தவறானது. அது இளைஞர்களை தவறாக வழிநடத்தும் என்பதுதான் எங்களது அணுகுமுறை. அதைத்தான் நாங்கள் எல்லா இடங்களிலும் சொல்லி வருகிறோம். ஆனாலும் நடந்துவிட்ட உயிர் தியாகத்தை ஏற்றுக்கொள்ளாமலோ போற்றாமலோ இருக்க முடியாது. இன்றைக்கி பதினாறாவது நாள். இன்றைக்கி அவரது வீட்டில் பதினாறாவது நாள் ஒரு இந்துவாக என்னவெல்லாம் சடங்குகள் செய்வார்களோ அதையெல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி பேரியக்கம் உட்பட அனைத்து இந்து இயக்கத்தினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள்லாம் வந்து இன்றைக்கி பூர்ணச்சந்திரனுக்கு, நம்ம எல்லாம் விட்டு மறைந்து சென்ற பூர்ணச்சந்திரனுக்கு அஞ்சலி செலுத்தி அவரது குடும்பத்தினருக்கும் நாங்கள் ஆறுதல் சொல்கிறோம். சரியாக பதினோரு மணிக்கு இந்து முன்னணி தலைமையேற்று நடத்துகிற ஆத்ம சாந்தி பிரார்த்தனை இதே இடத்திலே நடைபெறும். அவர் ஆத்மா சாந்தி அடைவதற்காக இது நடக்கும். இரண்டு நாட்களுக்கு முன்பாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன்ஜி அவர்கள் இங்கே வீட்டுக்கு வந்து பூர்ணச்சந்திரனுடைய குடும்பத்தினர், குறிப்பாக அவரது பெற்றோர்கள், குழந்தைகள் எல்லாம் சந்தித்து எல்லா உதவிகளும் செய்வதாக உறுதியளித்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இந்த குடும்பத்தின் நலன்களில், எதிர்காலத்தில் குழந்தைகளின் வளர்ச்சியில் நாங்கள் அவர்கள் கூடயே இருப்போம் என்கிற உறுதிமொழியை அந்த குடும்பத்திற்கு கொடுத்திருக்கிறோம். இதில் என்ன ஒரு துரதிர்ஷ்டம், நோக்கம் எதுவாக இருந்தாலும் சரிதான், அல்லது நடந்துவிட்ட சம்பவம் ஒரு அரசாங்கத்திற்கு ஏற்புடையதா இல்லையா என்பது அல்ல பிரச்சனை. ஒரு தீக்குளிப்பு மரணம் நடந்திருக்கிறது. இதுவரைக்கும் அரசாங்க தரப்பிலிருந்து எந்த நிதி உதவியும் அறிவிக்கப்படவில்லை. பிஜேபி சார்பாக ஒரு கோடி ரூபாய் அந்த குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னோம். பூர்ணச்சந்திரன் அவர்களது மனைவி படித்தவர், ஆசிரியர் பயிற்சி முடிச்சிருக்கிறாரு. அவருக்கு ஒரு அரசு வேலை கொடுக்கணும்னு சொன்னோம். சாதாரண கோரிக்கை தான் அது, மிகச் சாதாரண கோரிக்கை. இந்த உதவிகளை பற்றியெல்லாம் அரசாங்கம் கொஞ்சம் கூட கவனத்தில் கொள்ளவில்லை என்பது மட்டும் இல்லைங்க, இதுவரைக்கும் இந்த குடும்பத்துக்கு அரசு தரப்பில் ஒரு ஆறுதலோ ஒரு இரங்கலோ அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக நாங்கள் இந்த துயரமான நேரத்தில் உங்களுடன் இருக்கிறோம் என்று அரசாங்கம் சொல்லவே இல்லை. கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் சாப்பிட்டு செத்து போனால் குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபா தர முடியுது இந்த அரசாங்கத்துக்கு.
ஒரு தவறுதலாக ஒரு குழந்தை போர்வெல்ல விழுந்து இறந்துட்டா கூட ரொம்ப பெரிய சோகம் அது. அந்த சோகத்தில் நாம் பங்கெடுக்கிறோம், அரசாங்கம் பங்கெடுக்குது, பொதுமக்கள் நாமளும் பங்கெடுக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சி அந்த சோகத்தில் பங்கெடுக்கிறது. என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறோம். ஆனால் இங்கே ஒரு பெரிய ஒரு உயிர் தியாகம் நடந்திருக்கிறது, மரணம் நடந்திருக்கிறது, தீக்குளிப்பு சம்பவம் நடந்திருக்கிறது. தன்னை கரியாக்கி கொண்டிருக்கிறான் ஒரு இளைஞன். இந்திய வரலாற்றில் முதல் முறையாக நீதிமன்ற தீர்ப்பை ஒரு மாநில அரசாங்கம், திமுக அரசாங்கம் அதை நிறைவேற்றவில்லை என்ற காரணத்திற்காக ஒரு தீக்குளிப்பு சம்பவம் என்பது இந்திய வரலாற்றிலே இல்லை. எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்றில் நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றுன்னு ஒருத்தன் தீக்குளிச்சிருக்கான்னா இது வரலாறுல இல்லை, அன்பிரசிடென்டட். இதற்கு முன்னால் எப்போதும் அப்படி இருந்ததில்லை. வேறு வேறு கோரிக்கைகளுக்காக தீக்குளிப்பு சம்பவங்கள், தலைவர்களுடைய மரணம், தலைவர்களுடைய கைது, தலைவர்களை சிறையில் அடைப்பது, இது மாதிரி காரணங்களுக்கெல்லாம் தீக்குளிப்பு நடந்திருக்கு தமிழ்நாட்டில். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நிறைய அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று இப்போ அரசாங்கம் இதை சிம்பத்தைஸ் பண்ணணுங்க, அனுதாபப்படணும், அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லணும். இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ கூட வந்தாரான்னு எனக்கு தெரியாது இல்லையா? மதுரை மதுரை வடக்கு தொகுதி இது. திமுகவோட மாவட்ட செயலாளர் தளபதி அவர்கள் தான் இங்கே எம்எல்ஏ இருக்கார். இந்த பக்கம்லாம் அவர் ஓட்டு வாங்க வந்து தான் இருக்கார். இந்த குடும்பமே திமுக குடும்பம் தான். பூர்ணச்சந்திரன் தனது மரண வாக்குமூலத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறான், எங்கள் குடும்பம் பாரம்பரியமாக திமுக குடும்பம், எங்கள் அப்பாவோட கல்யாணத்துக்கு கலைஞர் தன் கைப்பட வாழ்த்து செய்தி எழுதி அனுப்பிச்சிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கான். அப்படி இருந்தும் கூட அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லக்கூட முன்வரவில்லை என்றால் இது ஒரு கொடுங்கோல் ஆட்சி. பூர்ணச்சந்திரனுடைய ஆன்மா இந்த ஆட்சியை மன்னிக்காது. பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் இந்த குடும்பத்தின் நலன்களில் அவர்கள் உடனே இருக்கும் என்பதையும் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன்.
சார், இப்போ உயிர் நீத்த பூர்ணச்சந்திரன் வந்து திமுக காரன்றதை அவரே சொல்லியிருக்காரு, அதை நீங்களும் சொல்றீங்க. அப்படி இருந்தும் அந்த முருகனுக்காக அவர் வந்து உயிர் நீத்ததுக்காக அதனால அவர் வந்து புறக்கணிச்சிட்டாங்களா, அந்த குடும்பத்தை புறக்கணிச்சிட்டாங்க, இன்னைக்கு வரைக்கும் ஆறுதல் சொல்லலையா? அதை எப்படி சார் பார்க்குறது? திமுக வந்து இந்துக்களுக்கு எதிராக செயல்படுன்ற மாதிரி மக்கள் குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க, நீங்க பாஜகவும் வைக்கிறீங்க, எப்படி சார்?
இது வெளிப்படையான உண்மைதானே, இதில் ஒன்றும் ரகசியம் இல்லை. திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சி. ஒரு ஹிந்து காசுன்னு சொல்லுவாங்கல்ல, ஹிந்து நோக்கத்திற்காக தீபம் ஏற்றுவதற்காக முருகனுக்காக ஒருத்தனை உயிர் துறந்தான் அப்படின்னா அந்த முடிவு தவறாக இருந்தால் கூட மரணத்திற்கு அப்புறம் ஏற்பட்ட விட்ட ஒரு உயிரிழப்புக்கு அப்புறம் அதெல்லாம் பார்க்கக்கூடாதுங்கிறதான கொள்கை. இப்போ ஒருவேளை தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருக்குன்னு வச்சுங்க, திமுகவினுடைய லட்சியத்திற்காக ஒருத்தன் இந்த மாதிரி தவறான முடிவு எடுத்துட்டான், தப்பு பண்ணிட்டான்னா கூட பிஜேபி ஆட்சி சிம்பத்தைஸ் பண்ணும். நீங்கள் சிம்பத்தைஸ் பண்ணுறது இறந்தவனுக்கு இல்லைங்க, அவன் குடும்பத்துக்கு. குடும்பத்துக்கு சிம்பத்தைஸ் பண்ணுறீங்க. உங்களுடைய அனுதாபத்தை, உங்கள் இரங்கலை பூர்ணச்சந்திரனை இழந்துவிட்ட பெற்றோர்கள், அவங்க மனைவி, அப்பாவை இழந்து விட்ட குழந்தைகள், இங்கே பாருங்க ரெண்டு குழந்தைகள் இங்கே தான் இருக்காங்க, அவங்கள தான் அனுதாபம் சொல்கிறீங்க, பூர்ணச்சந்திரனுக்கு இல்லை. அவன் ஆன்மா சாந்தி அடைறதுக்கெல்லாம் நீங்கள் பிரார்த்தனை பண்ண மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அதை நாங்கள் பார்த்துக்குறோம். உங்கள் பிரார்த்தனைக்கு கடவுள் ரெஸ்பாண்ட் பண்ணுவாரான்னு எங்களுக்கு தெரியாது.
குடும்பத்துக்கு இது என்ன வெல்ஃபேர் கவர்மெண்ட்டு? இதற்கு முன்னால் நீங்கள் கொடுத்தது இல்லையான்னு கேட்குறேன். எத்தனை விபத்தில் நடந்த மரணத்துக்கு கொடுத்துருக்கீங்க? இது விபத்து தானே.
கள்ளச்சாராயம் குடிச்சா கூட கொடுப்பாங்க.
விஷ சாராயம் குடிச்சவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. அந்த மாதிரி இந்த குழந்தைகளை பார்க்க வேண்டாமான்னு கேட்குறேன். திமுக அரசாங்கம் இந்து விரோத அரசாங்கம் தான். முருகனுக்கு எதிரான அரசாங்கம், கார்த்திகை தீபத்திற்கு எதிரான அரசாங்கம். இந்த கார்த்திகை தீபத்துக்கான தியாகம்தான் பூர்ணச்சந்திரன்கிற அமர தீபம். இதை நாங்கள் வரலாற்றில் என்றைக்கும் பதிவு செய்து கொண்டே இருப்போம்.
சார், இப்போ தீபம் ஏற்ற வலியுறுத்தி தான் பூர்ணச்சந்திரன் உயிரிழந்திருக்காரு. அந்த தீபம் ஏற்றிட்டா சோறு கிடைச்சிருமா, எய்ம்ஸ் கிடைச்சிருமா, கல்வி கிடைச்சிருமான்னு திருமாவளவன் கேட்குறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
கலைஞருக்கு பேனா வச்சா எய்ம்ஸ் கிடச்சிருமா, சோறு கிடச்சிருமா, கல்வி கிடச்சிருமா? மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை அழைத்து வந்து கலைஞருக்கு நாணயம் வெளியிட்டீங்க. தமிழ்நாடு மக்களுக்கு எட்டு கோடி பேர் சோறு கிடச்சிருக்குமா? கலைஞர் நாணயம் போட்டால் சோறு கிடச்சிருமா? கிடச்சிருமா சார்? ஊர் ஊருக்கு தமிழ் வாழ்கன்னு எழுதி வச்சிருக்கோம். பெருமையோட ஒரு தமிழனா நான் சொல்கிறேன். பட் தமிழ் வாழ்கன்னு எழுதுனா சோறு வந்துருமா பிளேட்டுக்கு? எனக்கு பெருமை தமிழ் வாழ்கன்னு சொல்கிறது. அது சொன்னால் சோறு வந்துருமா? உணவு என்பது வேறு, உணர்வு என்பது வேறு. உணவுக்கும் உணர்வுக்கும் வித்தியாசம் தெரியல. சோறு வந்துருமான்னு கேட்குறாரு திருமாவளவன். இப்படியா ஒரு சமுதாயத்தை கூட்டத்தை தயார் பண்ணுறார் அவர். சமுதாயத்துக்காக ஒரு பணி செய்கிறதெல்லாம் வெறும் சோறுக்காகவா சுயமரியாதைக்காக பணி செய்கிறார் அவர்? திருமாவளவன் அவர்கள் பணி செய்வது தமிழ் சமூகத்திற்கு சோறிடவா சுயமரியாதை இடவா? இதெல்லாம் சுயமரியாதைங்க, உணர்வு. கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்பது உணர்வு. அந்த மலை இந்துக்களுக்கு சொந்தமானது என்பது உணர்வு. ரெண்டாயிரம் வருஷமா முருகனுக்கு சொந்தமான மலை என்பது உணர்வு. இதில் உணவுக்கா முக்கியத்துவம் இருக்க? உணவு வேற, உணர்வு வேற. ஒரு அரசாங்கம் தான் உணவளிக்கணும். வெல்ஃபேர் ஸ்டேட், நலத்திட்ட அரசு. உணர்வூட்டுறது சமூகங்கள், இயக்கங்கள், சித்தாந்தங்கள்லாம் உணர்வூட்டும். அதைத்தான் நாங்கள் செய்கிறோம். இப்போ நீங்கள் செஞ்சதுலெல்லாம் எல்லாரும் சோறு போட்டுருச்சா? எல்லா இடத்துலையும் கலைஞருக்கு செலவு வைக்கிறீங்க, அதெல்லாம் தமிழனுக்கு சோறு வந்துருமா? எல்லா பஸ் ஸ்டாண்டுக்கும் பெரியார் பேருந்து நிலையம் பேர் வைக்கிறீங்க, தமிழனுக்கு சோறு வந்துருமா? பேர் மாத்தினா சோறு வந்துருமா? அபத்தமான பேச்சு.
சார்? இப்போ தீபம் ஏற்றணும்னு சொல்லி நீங்கள் வந்து இப்போ போராட்டங்கள் எல்லாம் வைக்கிறீங்க. ஆனால் மதுரை எம்பி சு வெங்கடேசன் வந்து இதுக்கு எதிராக வந்து அவங்க மத நல்லிணக்கம் சொல்லி இப்போ உண்ணாவிரதம்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் மத கலவரத்தை தூண்ட பார்க்குறீங்கன்ற மாதிரி சு வெங்கடேசன் சொல்கிறாங்க.
எங்கே மதக்கலவரம் இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா அயோத்தி மாதிரி இதை மாற்ற முயற்சிக்கிறாங்கன்னு பேசுகிறாங்க. அயோத்தியில் என்ன பிரச்சனை? ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு இடம், ஒரு கட்டிடம். அந்த கட்டிடத்தை முஸ்லீம்கள் பாபரி மசூதின்னு சொல்கிறாங்க. அதே கட்டிடத்தை இது ராம ஜென்ம பூமின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம நிலத்தை சொல்கிறோம், அவங்க கட்டிடத்தை எங்கதுன்னு சொல்கிறாங்க, அந்த நம்ம அந்த இடம் நம்மதுன்னு சொல்கிறோம். இதுதான் டிஸ்பியூட். ரெண்டுமே ஒரே சைட்டு தான், ஒரே டைட்டில். இங்கே அப்படி இருக்கா? திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூண் தனியாக இருக்குது, திருப்பரங்குன்றத்தில் தர்கா தனியாக இருக்குது. எந்த முஸ்லீமும் இங்கே தீபம் ஏற்றக்கூடாது என்று யாருமே அப்ஜெக்ட் பண்ணல. நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தீர்ப்பு வழங்கிய பிறகு கூட மேல்முறையீட்டுக்கு முஸ்லீம் அமைப்புகள் முதல்ல போகவில்லை. தமிழ்நாடு ஹெச்ஆர்என்சி தான் முதல்ல போச்சு. இந்து அறநிலையத்துறை தான் மேல்முறையீட்டுக்கு போச்சே தவிர முஸ்லீம்கள் போகவில்லை. அப்புறம் இவங்க தூண்டி விட்டு பின்னால் போனாங்க.
அங்கே யாருக்கும் எந்த அப்ஜெக்ஷன் இல்லை. ஏற்கனவே வந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு தெளிவாக வரையறை செய்திருக்கிறது. அந்த தர்கா, அந்த தர்காவிற்கு செல்கிற படிக்கட்டுகள், நெல்லித்தோப்பு பகுதி, இது மூணும் முஸ்லீம்களுக்கு சொந்தமானதுன்னு ஏற்கனவே நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. நாங்கள் அதை கிளைம் பண்ணவே இல்லையா? தர்கா எங்களுக்கு சொந்தம்னு எந்த தரப்பில் கிளைம் பண்ணவே இல்லையா? தீபத்தூண் எங்களுக்கு சொந்தம்னு முஸ்லீம் தரப்பில் கிளைம் பண்ணவே இல்லையா? இப்போ நீதிமன்ற தீர்ப்பு என்னன்னா, மலை உச்சியில் இந்துக்களுக்கு சொந்தமானது என்று ஏற்கனவே வந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி இந்துக்களுக்கு சொந்தமான இடத்துல தீபம் ஏற்றுறோம். இது இஸ்லாமியருக்கு பிரச்சனையே இல்லை. எங்கே மதக்கலவரம் வரும்? மதக்கலவரம் சு வெங்கடேசன் மாதிரி உள்ளவங்க தூண்டி விடுறதுனால தான் வருது. இவங்க இஸ்லாமிய நலன்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், பிஜேபி ஒரு பூச்சாண்டி, அதனால வருது. இன்னும் சொல்ல போனால் விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. தமிழ்நாட்டில் பன்னெண்டு பெர்சன்ட் சிறுபான்மை வாக்குகளில் பெரும்பான்மை வாக்குகளை விஜய் பிரிச்சுட்டு போயிடுவாரோன்னு பயம் வருது. அதனால கூடுதல் நாடகம், கூடுதல் ஆக்டிங் இதெல்லாம் பண்ணுறார். சு வெங்கடேசன் உட்பட, ஸ்டாலின் உட்பட, காங்கிரஸ் உட்பட இதெல்லாம் செய்கிறாங்க. நாங்கள் தான் சிறுபான்மையின் பாதுகாவலர். சிறுபான்மைக்கு மட்டும்தான் ஓட்டு இருக்குது தமிழ்நாட்டில். எண்பத்தெட்டு பெர்சன்ட் பெரும்பான்மைக்கு ஓட்டு இல்லை, எண்பத்தெட்டு பெர்சன்ட் இந்துக்களுக்கு உணர்வு இல்லை. இவனுக்கு எப்பயுமே சூடு சொரண மான வெக்கம் இல்லாதவன் தான் இந்த இந்து அப்படி நினச்சிக்கிட்டு வாக்கு கேட்குறாங்க, வாக்கு வங்கியை உருவாக்குறாங்க. இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் எப்போதும் தீப பிரச்சனையில் அவங்களுக்குள்ள இஷ்யூவே கிடையாது. அங்கே தர்கா இருக்குது என்பது உண்மை. ஆனால் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் தர்க்கம் இல்லை. நீங்கள் தர்க்கம் இருப்பதாக உருவாக்குறீங்க, செயற்கையாக உருவாக்குறீங்க, அது பொய்ன்னு நிரூபணமாகும். வரக்கூடிய தேர்தலில் இந்து வாக்கு வங்கி உருவாகும். இந்து இந்துவாக ஓட்டு போட்டான்னா அதுக்கப்புறம் சு வெங்கடேசன் இப்படி பேச மாட்டார். வாயத்திர வாயத்திரன்னா இந்த கட்சிக்காரன்லாம் வாயை திறக்க மாட்டான். மூக்கை பிடிச்சா வாயை திறப்பான். இந்து இந்துவாக ஓட்டு போட்டால் அடுத்த நிமிஷம் இவங்கெல்லாம் வாயை திறப்பாங்க.
Okay, thank you sir.